அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வரலாறு திருவடிகளே சரணம். அன்னபூர்ணி தாயே சரணம். ஓம் சங்கரலிங்காய நமக. ஓம் சங்கரலிங்காய நமக. ஓம் சங்கரலிங்காய நமக. உளுந்தூர்பேட்டை வட்டம் உள்ளூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் சமரச சுத்த சன்மார்க்க அறக்கட்டளை என்னும் திருகுரு அருளாலயத்தில் கட்டடப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. கோட்டையைச் சேர்ந்த அன்பர் தன்னை வெளி சொல்ல வேண்டாம் என்ற ஒரு முறையிலே சொல்லி நானூறு ஆலோ பிளாக் கல்லும் ஒரு யூனிட்டு எம்சண்டு எடுத்து கொடுத்திருக்கிறார்கள் அன்பளிப்பாக. அந்த கல் இன்றைக்கு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இதற்கு மேலும் இன்னும் நானூறு கல் எம்சண்டு பத்து மூட்டை சிமெண்டு தேவைப்படுகிறது. மேற்கொண்டு கட்டட கூலிக்கு ஜன்னல், கம்பி, கதவு இப்படி இன்னும் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அளவுக்கு வேலை இருக்கிறது. இதை கண்ணூர் அன்பர்கள் அவரவர்களால் இயன்ற உதவியை செய்து திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளையும் அன்னபூர்ணி தாயின் அருளையும் சங்கரலிங்க அருளையும் பெற்று நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வம் பெற்று வளமோடும் வளமோடும் பலமோடும் வாழ்ந்திட வாழ்த்துகிறோம். பழமரங்கள் வைத்தல், பசித்தோருக்கு அமுதளித்தல், அன்ன சத்திரங்கட்டல், ஆற்று நீர் அற்றாலும் ஊற்று நீர் சுரப்பது போல் முத்திக்கு வித்தாகும் வழி என்ற ஒரு வகையிலே அழியாத இந்த அன்ன சத்திரத்திற்கு பொருளுதவி செய்து
அந்த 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 மாதிரி இப்பெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம்.
என்றும் இப்பிறவிக்கும் அடுத்த பிறவிக்கும் தோன்றா துணையாக தர்ம தேவதையின் அருளை பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
பத்தாதுடா. ஆ, உனக்கு கிடைக்கும். நீ வயசு மாப்பிள்ளையாட்டு நிக்கிற பாரு, அதனால கிடைக்கும். ம்.
வணக்கம்.